எதுக்கு இந்த பாட்டெலாம் பாடு?
என்ன கண்ணை மூடுறி என்னவா?
இல்ல அக்காவை பார்த்தால கண்ணை மூடுங்க.
அக்காவை பார்த்தா எலுமிச்சம்பழத்துக்கு பொம்பளை வரக்கூடாதா?
எலுமிச்சம்பழத்தை பார்த்தா உன்னைய மாதிரி கிறுக்கு பொம்பளை யாரும் பக்கத்துல.
இப்போ ஒரு ஆள் உங்களை தேடிட்டு வந்தாரு.
யாரு எதுக்கு வந்தாப்புலன்னு தெரியல.
என் நிலை மாறினாலும் தன்னிலை மாறக்கூடாதுன்னு என்ன ஒரு அடக்கம்.
நண்பர் பாட்டை போட்ட உடனே வந்துட்டாரு மேல.
சரி, இங்கே அமைந்து கொண்டு இருக்கும். ஆமா, கொட்டமாயனூரா?
சொட்ட மாயனூர், கொட்டை மாயனூர், அந்த மாயனூர்.
சொட்டமாயனூரா? சாரி, கோணாவத்தை சோனான்னு படிச்சுட்டேனா? ஆமாம், சொட்டமாயகனூர் கிராமத்தார்களுக்கு எங்கள் சார்பாகவும் நாடக அமைப்பாளர் அன்பு அண்ணன் ஆருயிர் அண்ணன், ஆமாம் முத்துசாமி அண்ணன் அவர்கள் சார், சாமி கண்ணா.
சாமிக்கணும்.
சரி, ஏதோ ஒரு அன்பு அண்ணனுக்கு என் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு வந்தோமா, சிறப்பாக தொழிலை செஞ்சோமா, சம்பளத்தை வாங்கினோமா, போன மாட்டேங்கண்ணா. ஒரு பபுடுக்கார என்ன பேசணுமோ அதை மட்டும் தான் பேசணும்.
ஆமா ஆமா ஆமா,
உண்மைதானே? இப்போ எல்லாரும் உட்காந்து நாடகம் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க.
நீ இல்லை தான்டா சொல்லுவ.
ஆமாம், ராமதாஸ் வாயில நான் வாழைப்பழமா இருக்கு.
ஏன் நல்லா நான் தான் சொன்ன நல்ல முண்டேன்ட்டேன்ல.
அவன் தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தில் அக்மார்க்கு லூசு முண்டைங்கிறேன்.
ஆமாம், நான் நல்ல முண்டேன்ட்டேன். இதனால என்ன இருக்கு?
நாங்க ரெண்டு பேரும் தானே சொன்னோம் உன்னோட பெருமைய.
அவன் லூசு முண்டைங்கிறேன், நீ நல்ல முண்டைங்கிற.
நல்ல
எனக்கு என்ன
சரி, இந்த காலையில் பார்ப்போம்.
பாப்போம், நீ பார்க்குற பார்க்குறங்கிற அப்புறம் பெட்டி இங்கே ஆடியோ சமைத்து கொண்டு இருக்கும் அன்பு உண்மைக்குமே நல்லா இருக்கனே, மனசார வாழ்த்துறேன். எனக்கு அடுத்த மாதம் முதலிரவு.
ஆத்தாடி எத்தனாவது முள்ளிரவு?
எப்படி செலவானாலும் பரவாயில்ல, நீங்கள் தான் வந்து போடணும்.
நீ மிக்சர் போட்டு இழந்துடாத, வேணாம்.
ஒத்த காலில் நிற்கிறேன். ஆமாம், அதே போல் யூடியூப் சேனல் எடுத்து கொண்டிருக்கும் அன்பு தம்பி பாண்டி அவர்களுக்கும் இன்னொரு பேர்.
ரெண்டு பேருமே பாண்டிதான். அவரும் பாண்டிதான்.
திண்டுக்கல் பாண்டி.
நீங்கள் திண்டுக்கல் பாண்டியா?
அவர் மதுரை பாண்டி, ஒரு திண்டுக்கல் பாண்டி.
ஓகே, ரெண்டு பாண்டியா? சூப்பர்ப்பா. சின்ன பாண்டி பெரிய பாண்டி. ஆமாம், அன்பு உள்ளங்களுக்கு எங்கள் சார்பாக நினைத்து தெரிந்து கொண்டு ஆரம்பிச்சிடமா? பிடிங்க. ஏண்டா உனக்கு தான் எலும்பு சம்பளம்னா அவனையும் கெடுத்துட்டியாடா? நான் என்ன பண்ணுவேன்?
ஏம்பலம், இது ஏம்பலம், ஏம்பலம்.
இது ஊம்பழம். இது
எலுமிச்சம்பழமா ஆரஞ்சு பழமா
ஏய் ஆத்தா ஆத்தோரமா வாரியா. ஏ ஆத்தா ஆத்தோரமா வாரியா. பாத்தா பாத்தா போரியா. அக்கா பக்கம் யாரும் இல்ல, அள்ளிக்கலாம் மாப்பிள்ள. ஏ ஆத்தா போமா ஆ பாத்தா போரியா. அக்காரம் போட்டா.
5-6 நாளாச்சு மனசு தவிச்சிருக்கு. ஆவார பூவாக அல்லாம இல்லாம மனசு துடிச்சிருக்கு. அச்சாரம் போட்டாச்சு 5-6 நாளாச்சு மனசு தவிச்சிருக்கு. தவிச்ச தண்ணி வர வேணாமா கருப்பு நல்ல எங்கிட்ட நீதான். சும்மா நிக்காதீங்க, நான் சொன்னபடி வைக்காதீங்க.
சும்மா நிக்காதீங்க,
சும்மா நிக்காதீங்க, நான் சொன்னபடி வைக்காதீங்க. வச்சக்க வச்சக்க வா இடுப்புல, வச்சக்கல்ல சுத்துல இடுப்புல, சுத்திக்க சுத்திக்க வா சுத்துல, சுத்தி பார்த்து உனக்கு இடுப்புல. 18 பட்டிக்கு ராசா எமக்கு ரோசா, 18 பட்டிக்கு ராணி எனக்கு எங்காச்சு கூட்டிட்டு போனி மாமா கம்மனு தான் கம்மனு தான் மாயா
கும்பலா
ஆமா அவங்க பொண்ண கொடு,
அரே ஆமானே சொல்லிக்கோடு,
ஏமா அவங்க பொண்ண கொடு.
ஆமானே சொல்லிக்கோடு.
அந்த சாமி கோட்டை முடிச்சு அதுதாங்க மூணு முடிச்சு, சாமி கோட்டை முடிச்சு அதுதாங்க மூணு முடிச்சு. ஆண்டிக்கு எனக்கு விட இலவந்துருச்சு வந்துருச்சு. ஊருக்குள்ள என்ன பத்தி கெட்டுக்கங்க நல்ல புள்ள,
அடியே ஊருக்குள்ள உன்னைய பத்தி கத்துக்கிறேன்.
ஊருக்குள்ள என்ன பத்தி
கத்துக்கங்கடி நல்லா புள்ள.
உத்தமனா வாழ்ந்து வந்தா மாமா தப்பு தந்தா ஏதுமில்ல மாப்பிள்ள நான் யோக்கியந்தான்.
மாப்பிள்ளனோ யோக்கியந்தோ நீங்க செஞ்ச பாக்கியந்தோ
நீங்க யாருக்கு தெரியாம நான் தாலி கட்ட மாட்டேன். யாருக்கு தெரியாம நான் உங்ககிட்ட கேட்டேன். என்னோட ஆசை உங்க பொண்ணோட பேச மாமா என்ன வேணும்? மாமோ ஆமா மாமோ ஆ.
கொடு சொல்லி கொடு கொடு.
முதலாட்டம் வெட்டிக்காரங்களுக்கு, இரண்டாவது ஆட்டம் மிருதங்காரங்களுக்கு, மூன்றாவது ஆட்டம் ஆல்ரவுண்டுக்காரங்களுக்கு, நான்காவது ஆட்டம் தாளக்காருக்கு. நான் எப்படி பாடுறவர்கள் நீங்க பாடி ஜெயிக்கணும்.
ஊரு பேருக்கு இவருக்கு ஒரு ஒற்றுமையை பார்த்தியா? என்ன வந்த உடனே இவரு கூட என்ன பாடுற பாட்டை பாடலைன்னா என்ன பண்ணுவ?
ஏன் அவரோட இருந்தா உனக்கு என்ன வேர்த்து வடியுது?
ஏய்,
இல்லை என்னன்னு கேட்குறேன். உன் சாமானை மூடிக்கிட்டு இது பண்ற, அதுல குத்தம் இதுல குத்தம், அதை செஞ்சாது. அவன் பேசுறான் பாருங்க, அந்த தூய்மையை குடிக்க லோனை பத்தி. குழு தலைவிகள்லாம் பேக்க தொங்க போட்டுக்கிறாங்க. அண்ணா மசுறு மசுராண்டி அந்த லோனை வாங்கி தானே நானே குழு தலைவி தான்.
உங்க ஊர்ல நீ தான் புளித்தலைவர் பண்ணுவ. ஓஹோ,
அந்த லோனை வாங்கி தானே வண்டி வாங்குற, குண்டி வாங்குற, அதில் ஏறிட்டு வாக்காடுற.
குளுத்தலைவில் தான் அது குளிக்கிட்டே போச்சு பூரா.
ஒழுக்கமா பேசு, ரொம்ப டீசெண்டாக பிஹேவ் பண்ணு சரியா?
ஏமா உன் குழுவுல எத்தனை பேர் சேர்த்திருக்க?
அது ஒரு 150 பேர் இருக்கும்.
தெரியும்.
நீ வேணா அவ வந்து சேர்ந்துக்க, வேண்டாமா?
வேணாம்,
அப்படித்தான் உன் லோன் அதோட க்ளோஸ் ஆகிரும். நான் பாடுற மாதிரியே நீங்கள் பாடி ஜெயிக்கணும். பாடி ஜெயிச்சிட்டீங்கன்னா இந்த கிராமத்து முன்னிலையில சொல்றேன், நீ எனக்கு புருஷனை அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்கணும்.
நீ வாய போற. சரி மாண்டுருவேன் நான், வேணாம்
என்னது என்னையா சொல்ற?
மாண்டுருவேன்.
மான்று வேணா செத்துருவேன்னு அர்த்தம்.
ம், நான் உனக்கு முன்னாலே தான் செத்துருவேன், அப்புறம் எதுக்கு
நீ இல்லைன்னா நான் செத்துருவேன்டா. உன் வாயில தெருப்பையை போட்டு கொடுத்த நல்ல வார்த்தையா பேசியா முதல்ல.
நீ ஏண்டி பேசுற?
ஆமா, அதனால நான் எப்படி பாடுறேனோ அதே மாதிரி நீங்க பாடணும்.
வாயை துற விடுறேன்.
நீ தோத்துட்டீங்கன்னா உனக்கு பொண்டாட்டின்னு அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்குறேன்.
சரி வா, அந்த குளிருக்கு என்ன செய்யறது? பொண்டாட்டின்னு சொல்றாயில,
அதுக்கு என்ன குழு இருக்கு? உனக்கு ஓசியில விளையாட்டு சாமானா? ஆண்டா எடுவட்ட எரும மாட்டு பயல.
ஒழுக்கமா தொழில் பண்ண.
அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்க மகாராசன் சோளங்குருணி தங்கராஜு தான்.
அவட்ட காசு கொடுத்தா அனுப்பிடுவேன்
விதவிதமான பெண்கள், விதவிதமான சாப்பாடு, நல்ல சம்பளம், கூட்டிக்கிட்டு போறதுக்கு வாகனம்.
ஓஹோ, ஆ,
இந்த குடுப்பனை யாருக்குமே கிடையாது. அவன் என்னை சொல்றான் அக்மாருக்கு லூசு முண்டேங்கிறான்.
நான். அதான் உண்மையை தான் சொன்னேன்.
ஏண்டா ஓ முகரைக்கு என்ன மோடி பேத்தியவா கூட்டு வருவாங்க? ஏண்டா இழுச்சவா புண்ணாக்கு, நீ பெரிய மன்மத குஞ்சு, உன் தலை எழுத்து நீ என்னைய சந்திக்கணும்னு ஆண்டவன் போட்ட வரப்பிரசாதம்டா.
ஏய், அவன் சொன்னா அவனை வைக்கணும். என்ன பிரசாதம்?
அந்தமா முனிவரெல்லாம் இதுக்குள்ள அடக்கம் இருக்காங்க.
எத்தனை பேர் அடக்கியிருக்காங்க.
உன் பொய்யான பத்திக்கிட்டு வாக்காரு, உன் விளம்பரத்தை குறை, நல்லா இருப்ப. அண்ணே மைசூருக்காரன் எங்கே எந்திரிக்கிறீங்க? ஒண்ணுக்கு இருக்க போறீங்களா? உங்கனையே மூன்றாள் மோள் ஒளிஞ்சு அந்த பக்கத்து போனீங்கன்னா உனக்கு வெதர் வீங்கி போயிடும்.
துணைக்கு வரவா?
ஆமா எக்கோ வைங்க, துணைக்கு வேணா வரவா?
வேணா துணைக்கு வரவா?
அந்த பையன் எங்கேன்னே தெரியல. திறந்துக்கிட்டு பொம்பளை வருதுன்னு கூட ஒரு இது இல்லை. திறந்துக்கிட்டு ஆடுவா ஆம்பே விளையா ஆடுவா ஆம்பேன்னுக்கிட்டு இருக்கிறேன். அவன் குஞ்சா பிடிச்சனா இருக்குன்னா என்ன? ஆண்டா அதை பார்க்கவா ஏறிக்கிட்டு வந்தேன் நானும்.
நீ வந்து மூடுறல்ல அவரு,
நான் வந்தாலே அவன் ஆள் வந்துடுறாப்பா.
உடனே உனக்கு கிடாத்திருக்க ஞாபகம் வந்திருக்குமே.
நாத்தர் சும்மா கை முட்டி கணேசன் எக்கோ எங்கண்ணே நீங்க எதுக்குண்ணே மந்திரிச்சு வச்சிருக்கீங்க எலும்பு சம்பளம்?
அவர்
நீ போனியண்டா சிரிச்சிருவாரு.
எனக்கே சிரிக்க முடியாம எக்கோ எனக்கு மட்டும் ஏற்றி வச்சுட்டு அந்த ஆளுக்கு எடுத்து வச்சு விடுங்க, அவன் வாயை பிடிச்சி இழுக்கட்டும். மோசமான ஆள் அந்த ஆள். ராமதாஸ் எனக்கு ஓமதாசுன்னு கிட்டு இந்த தொண்டை மட்டும் இல்லை, உன்னை என்னை புரோட்டா தட்டை கூட கூப்பிட மாட்டாங்க.
உன்னை இலையெடுக்க கூட கூப்பிட மாட்டாங்க.
பாறை உடைக்க போயிருக்காங்க.
என்னையெல்லாம் நீ சர்வசாதாரணமாக இட போடுற. நான் அந்த மேக்கப் போட்டு வந்து இப்படி ஆளுகள்கிட்ட காலை தூக்கி ஆடுறேன் அப்படிங்கிறனால என்னை சர்வசாதாரணமாக இட போடக்கூடாது மிஸ்டர் ராமதாஸ் அவர்களே. என்னை யார் யார் பொண்ணு கேட்டு வந்தாங்க தெரியுமா?
எங்க சொல்லுக்கா?
எல்லாத்தையுமே ரிஜெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம மோடி என்னை அவர் தான் பொண்ணு கேட்டார்.
அட.
இல்ல உன்னைய மோடி
என் ஃபிகருக்கு ஏற்ற ஆள் கிடையாது. நம்ம அம்பானி அவர் என்னை தான் கேட்டார்.
மோடி
5000 கோடிக்கு நடந்த திருமணம்.
ஆமா, அவர் என்னை கேட்டவன தான் மண்டையை போட்டார். சச்சின் டெண்டுல்கர் டோனி,
அம்பானிலாம் உன் கும்பா தெரிச்சு போயிரு அவர்கிட்ட போனிண்டா.
சச்சின் டெண்டுல்கர் டோனி.
டோனிண்டா உன் நோனியை கழட்டிடுவேன், அங்கே போகாத.
நீ மூடிக்கிட்டு வாசி முதல்ல. நோனியை கழிச்சாத. கடலை கொலை வரத்துல, கடலை கொலை வரத்துல, கடலை கொலை வரத்திலே
கடலைக்குள்ள ஓரத்திலே, கடலைக்குள்ள ஓரத்திலே
அந்த காரப்புறா அளவோட பாடணும். ஆள் எனக்கு கொட்டை வீங்கி இந்த சொட்டை மாயனுக்கு நூறுல குளுக்கோஸ் ஏறிக்கிட்டு கிடக்கணும்.
என் மருந்து விட்டு விடுவா.
என்ன மசத்துக்கு நான் போடுறேன், எவ்வளவு இழுச்சா இருப்பா, அவ்வளோ போட சொல்லு மூதேவி.
நேத்துலாம் மறந்து விட்ட மாதிரி
அந்த காடப்புறா களைஞ்சோடனே
அந்த காட புறா கலஞ்சுடனே
எனக்கு கலங்குதையா எம் மனசு எம் மனசு எம் மனசு.
ஆடி கலங்குதடி என் மனசு என் மனசு.
சோழ கொலவரத்தில, சோழ கொலவரத்தில.
சோளக்குல
என்ன ஒரு மாதிரி கொண்டுட்டு முகரம் தெரிச்சு
ஏய் பிளாக் டிஷர்ட் ஆள் சூப்பரா இருக்கான்ல, அள்ளிட்டான்டா. ஏய் ப்ரோ சூப்பர் ப்ரோ. அந்த சோடி பூரா ரெண்டு நிக்க ரெண்டு நிக்க ரெண்டு நிக்க.
அந்த ஜோடி புறா ரெண்டு நிக்க ரெண்டு நிக்க ரெண்டு நிக்க.
அந்த ஜோடி பூரா அந்த ஜோடி பூரா ஓடி போக
அந்த ஜோடி புறா ஓடி போங்க.
எனக்கு சோறுதுங்க எம் மனசு எம் மனசு எம் மனசு.
அங்க ஜோடி நடி என் மனசு என் மனசு.
மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது இந்த இந்த வெள்ளி நிலா. ரொம்ப கொணட்டாதடா கொணட்டி பயல. அந்த வெள்ளி நிலா வந்து வந்து கூடுது. எப்ப வர போற ராமதாஸ், எப்ப வர போற?
நாளைக்கு 10 மணிக்கு வர்றேன் வீட்டுக்கு.
ரெஸ்ட் ரொம்ப நல்லா
10 தலை பாப்பா என்ன கொஞ்சம் வர போற?
நீ ஒருதல வந்து இருக்கு.
இல்ல உன் பாம்புல பல்ல பிடிங்க வச்சு கொண்டு அண்ணா அவனா அந்த பொண்ண பாருடா.
கலரணும்.
ஆனா அவனா அந்த பொண்ண பாருடா.
மாமா ஏன்னா ஏன்னா எலுமிச்சை பழ போறனா கம்மக்கார ஓரத்தில கண்ணத்தா கண்டக்காம போறீங்கள சின்னத்தா
கமாக்கார ஓரத்திலே
கம்மக்கார ஓரத்தில கண்ணத்தா கண்டக்காம போறீங்கள சின்னத்தா. மாமா கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
கொண்ட ஓட்டு ஓட்டு கொண்ட மேல ஓட்டு.
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு கம்மக்கார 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 ஓரத்தில கண்ணத்தா.
ஆல்ரெடி வண்டி செட்டுக்கு போயிருச்சு.
சார் ப்ரோ நல்லா ஆப்ரேட் பண்ணீங்கன்னா ரெண்டு கிளுகிழுப்பு உங்களுக்கு தான்.
உன் கிளுகிழுப்பு தான் நெளிஞ்சு வச்ச, அவ கொடுத்து என்ன செய்ய?
உன் வாயை மூடியா முதல்ல. குத்தடி குத்தடி சைலக்கா, குத்தடி சைலக்கா,
குத்தடி குத்தடி சைனக்கா, குனிஞ்சு குத்தடி சைனக்கா.
குத்தடி குத்தடி சைலக்கா, குனிஞ்சு குத்துற சைலக்கா, பந்தாயில பாவக்கா, நான் தொங்குதையா உனக்கு தொங்குதையா.
ஏறிக்கிட்டு அடினே.
ஏ
அப்புறம் பண்ணி ஓடுன.
என்ன பெரிய மனுஷன் என்ன வார்த்தை பேசுறாரு பாரு. ஏறிக்கிட்டு அடியா, இது ஏறிக்கிட்டு நக்கி விட்டாலும், ஏறிக்கிட்டு நக்கி விட்டாலும் அப்படியே ஒன்றரை முழத்துல இருக்கும்.
ஏறிக்கிட்டு அடிக்கிறதுக்கு அப்புறம்
ஆ,
அண்ணே விழா கமிட்டிட்ட கொடுத்து அப்படி
விழா கமிட்டியாளர்கிட்ட கொடுங்க.
அங்கே விழா கமிட்டி
ஆ, பேர் சொல்லலன்னே பசு காசு வேணும்னு நல்லா இருப்பேன் செவனே நின்றுனே. பப்புனுக்காரனுக்கு கொடுக்கும்போது அதை மட்டும் வாங்கி இதில் சொருகிட்டு போனாலும் அந்த தூமையை குடிக்கு.
ஆஃப் பண்ணிருங்க.
அப்போ அமைதியாக உட்காந்துருந்தியல்ல, எனக்கு ஒரு 50 ரூபா கொடுத்ததுல உனக்கு என்ன வந்திருக்குன்னு கேட்குறேன். செவனே இருந்துக்க, குண்டி பேர் தாம்பளம் குடும்பத்துக்கு ஆகவே மாட்டாங்க.
இந்தா சொல்ல வேணான்ட்டார். இந்தாப்பா
அட்டை தருத்திரியா.
இந்தா புலந்தேவி இந்தா
எந்த கோயிலுக்கு காப்பு?
இந்த கோயிலுக்கு
சிரிப்பை பாருங்க, மீச பாரு, 3.5 முழத்துல. அதே அப்பா
இந்தாடி லூசு
எந்த தண்டி எனக்கு அன்பளிப்பை வாரி வழங்கி பேர் சொல்லாத நபர். ஆமா, உண்மைக்குமே அன்பளிப்பை வாரி வழங்கி அன்பு உள்ளத்துக்கு எங்கள் சார்பாகவும் என் கணவர் ராமதாஸ் அவர்கள்.
கணவரா எத்தனாவதுக்கா?
மசுரை புடுங்கினது விளங்காது.
எத்தனை ஏங்கா எத்தனாவது?
50வது 50வது 50வது.
எத்தனாவது புருஷன்? நான்
போய் சொல்ற.
ஆமா, ஏன் எதுக்கு இதாயா பாதுகாப்பு உனக்கு தெரியுமா முதல்ல? ஆமா, அதனால சந்திக்கக்கூடிய விரைவா சந்திக்கணும். சகலகலா வல்லவன் என்று போற்றக்கூடிய தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தில் தனக்கென இடத்தை பிடித்து கொண்டிருக்கும் சோளங்குருணி தங்கராஜ் அவர்கள் அழைப்போமா?
அலைங்க.
சவுண்டு எங்கிருந்து வருதுன்னே தெரியலையே. உனக்கு பூம் பூம்னு வருதாடா?
பூம் பூம்னா லைட் அமர்த்தினே கொஞ்ச நேரம்.
ஆ,
ஒழுக்கமா இருந்துக்கா.
அது பார்க்காம தான்டா 2 வாரமா ரெஸ்ட்ல கிடக்குறேன்.
சரி இன்னைக்கு பார்த்துருவான்.
ஐயா, அதனால கேரு கம்பெனி கொடுக்குறேன், இன்னும் சிரி இல்லை பாரு.
இதை குறைக்காத.
ஏண்டா எதையுமே பார்க்காம நம்ம கவட்டிக்குள்ள கையை கொடுத்துட்டு உக்காந்துருந்தேன்னா என்னடா அர்த்தம் அது?
உனக்கு தெரியும்.
அதுக்காக வந்திருக்கிறேன்.
ஏய், கையில செல்ல வீடியோ கேமரா ஆன் பண்ணி யாருக்கு தெரியாம உன்னை வீடியோ எடுத்துட்டு இருக்கான் தம்பி.
சரி எடுத்து பாருங்க, என்ன மசிரா இருக்கு. ஓ கடவுளை, ஏமாந்து போறாங்க இந்த பயலுவ. அதை நினைச்சாலே வேதனையா இருக்கு. வர கூப்பிடுறாரா? யாரு? ஏன் உனக்கு என்ன வேர்த்து, உனக்கு என்னடா அவசரம்?
ஏன் உனக்கு என்னடா அவசரமா?
ஏண்டா வெட்டி புண்ணாக்கு 3 கட்டையை வச்சுக்கிட்டு டப்பு டப்புன்னு அடிச்சுக்கிட்டு கிடக்குற கைமுட்டி கணேசா,
உன்னைய சோதிக்கணும்டா.
உன்னையும் ஜோதிக்க வேண்டியிருக்கு.
உன்னைய சோதிக்கணும்டா. முதல்ல உன் வெண்ணையை எடுக்கல நான் பூலாந்தேவி இல்லடா, பூலாந்தேவி.
என்ன தேவி?
அதனால மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க தக்கறதா.
தக்கத்தை மித்தக்கத்தை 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 மித்தா.
தாகதி மீதாகதி மிதாகதி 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 மிதாகர்தா கர்தா.
4 பேரும் பாத்ரூம்குள்ள போய் டப்பு டப்புன்னு அடிச்சுக்கிட்டு சாவணும்.
ஏய்
நீ இருக்கையில் எதுக்கு நாங்க?
இங்க அடிக்கப்படாது சரியா? ஏதாவது அடிச்சுன்னா எங்க மாமா மீசக்கார மாமாவை கூப்பிட்டுருவேன். அப்புறம் உங்களுக்கு பதிலா அவரை அடிச்சுக்கிட்டு கிடக்க வேண்டியதுதான்.
அவர் காப்ப கழட்டினார்னு வச்சுக்க, பூனை கழட்டிடுவாரு.
ஆமா, மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க தக்கதா தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க தக்கதா.
தான் தான் தோன் தோன் தான் தான் தோன் தோன் தர்றகிட்ட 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 தை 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 புல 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 புல
சீ.
கை முட்டி கை முட்டி கை முட்டி கால் முட்டி கால் முட்டி கால் முட்டி தொங்கு தத்த தொங்கு தத்த தொங்கு தத்த புல்லு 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 ஒன்ன போட்டு நான் புழுக்கு வைக்க சொல்லு.
ஏய் விளங்காது. இந்த தர்றேன் காலையில பிடிமா வாசிப்பாங்க.
வாசிடா
வாசிடா. வாசிடா.
உருட்டு.
வச்சுட்டேன். புழுக்குன்னு ஒரே புழுக்கா வச்சுட்டேன். கிண்ண தத்த கிண்ண தத்த கிண்ண தத்த கிண்ண தத்த வந்து நக்கு வந்து நக்கு வந்து நக்கு வந்து கிண்ண தத்த கிண்ண தத்த கிண்ண தத்த கிண்ண தத்த கிட்டு முட்டு கிட்டு முட்டு கிட்டு முட்டு நீ நக்க நீ நக்க நீ நக்க நீ நான் நக்க நான் நக்க நான் நக்க நான் நக்கு முக்க நக்கு முக்க நக்கு ராமதாஸ் நாக்கு போடு நாக்கு போடு நாக்கு போடு தத்திக்கிட்ட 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 தத்திக்க கிள்ளு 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 உன்னை போட்டு கிழக்கு.
சீ, இந்த விளக்கு மரத்தை இருப்பாங்க. செருப்புறான். சை, பார்த்தா
அவன் நான் வந்து நக்குங்கிறேன், அவன் ஊமு ஊமுங்கிறான். தாக்குற தருகிறத்தோ தீக்கிற தருகிறத்தோ. கூத்தப்பன்பட்டி பொன்னுமணி புதுக்கோட்டை ராதா செல்வி இந்த ஊரு மேடையில ஒன்ன போட்டு நான்
சகுனம் சரியில்லை, நாளை பின்ன பார்ப்போம்.
இம்மிடியட்டா அவனை இடத்த காலி படுக்க ரொம்ப மோசமாகிட்டு இருக்கேன். அதனால நலந்தானா நலந்தானா.